சமீபத்தில் சேலம் மேற்கு எம்எல்ஏ அருள் ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்வதற்காக சென்றபொழுது பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த அவருடைய பாக்கு காய வைக்கும் இடத்தில் வாகனத்தை அத்துமீறி உள்ளே சென்று அந்த பொருட்களை சேதப்படுத்தி அந்த வாகனத்தை நிறுத்திய போது அது குறித்து அவர் கேள்வி எழுப்ப அங்கே பிரச்சனை ஏற்பட்டு அவர் கடுமையாக தாக்கப்படுகிறார். அவர் ஒரு உடல் ஊனமுற்றவர். அவரை மிக கடுமையாக தாக்கி பெரும் காயத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதற்கு பிறகு இன்னொரு சம்பவம் நடைபெறுகிறது. இது அத்தனையும் இதற்கு முன்பாக பேசப்பட்டது. இந்த சம்பவங்கள் தொடர்பாக இருதரப்பு மீதும் நான்கு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதலில் அந்த பாக்கு காய வைக்கக்கூடிய இடத்தில் நடைபெற்ற சம்பவத்திற்கு எங்கள் தரப்பினர் மீது ஒரு புகாரும், அருள் மீது ஒரு புகார், அருள் மற்றும் அவருடைய ஆதரவாளர் மீது புகாரும், அதேபோன்று அவர் செல்லக்கூடிய இடத்தில் வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்தது தொடர்பாக இரண்டு புகார்கள். இப்ப நாலு புகார் பதிவு செய்யப்பட்டு காவல்துறை விசாரணை செய்யக்கூடிய வகையில் எங்கள் தரப்பில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நேற்று ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். காவல் விசாரணைக்கென்று அவங்கள கஸ்டடி எடுத்திருக்காங்க. ஆனால் சேலம் அருள் தொடர்ந்து வெளியிலே நடமாடிக்கொண்டிருக்கிறார். அதோடு அவருடைய சமூக வலைதளத்தில் மிக மிக அவதூறாக சவால் விடும் வகையில், வன்முறையை தூண்டும் வகையில் தொடர்ந்து பதிவுகளை அவர் மேற்கொண்டு வருகிறார். இது பெரும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை எதிர்காலத்தில் ஏற்படுத்தும். இது இருதரப்பினர் மீதும் வழக்கு பதிவு செய்துவிட்டு எங்கள் தரப்பினர் மீது மட்டும் கைது நடவடிக்கை மேற்கொண்டிருப்பது என்பது ஒருதலை பட்சமாக இருக்கிறது. தொடர்ந்து வரக்கூடிய குற்றச்சாட்டு ஆளும் கட்சியினுடைய தூண்டுதல் பேரில்தான் அருள் அவர்களும் திரு ஜி கே மணி அவர்களும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று சொன்ன அந்த குற்றச்சாட்டு என்பது உண்மையாகக்கூடிய வகையில் காவல்துறை நடந்து கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள், காவல்துறை மீது நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம், காவல்துறையுடைய உயர் அதிகாரிகளிடம் இது குறித்து செல்லுங்க சொல்லுங்கள், முறையான விசாரணை இருதரப்பிலும் நடத்தப்பட வேண்டும், இல்லை என்று சொன்னால் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நான் நடத்துவேன், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு உரிய சட்ட பாதுகாப்பு இல்லை என்ற நிலை ஏற்பட்டுள்ளது என்பதை எடுத்துச் சொல்லி சொல்ல வேண்டும் என்று சொன்னார். நேற்றைய தினம் அருள் தொடர்ந்து பல்வேறு விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தி வருகிறார். அங்கே காயமானதாக சொல்லப்பட்டவர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர். அவர்கள் அங்கே சிகிச்சை பெற்று மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்த பிறகு தன்னுடைய மருத்துவமனை, சேலத்தில் ஒரு மருத்துவமனையை அருள் நடத்திட்டு இருக்கார். அந்த மருத்துவமனையில போய் இவங்களெல்லாம் படுக்க போட்டுட்டு எப்பெல்லாம் ஜி கே மணி, தமிழ்குமரன், அருள்லாம் போறாங்கன்னா அப்ப அந்த படுத்துக்கிட்டு அவர் காயமா இருக்கிற மாதிரி ஒரு பாவலா பண்ணிட்டு பிறகு இரவு நேரங்கள்லாம் வெளில போயிடுறாங்க. இது காவல்துறைக்கும் தெரியும். இப்போ உயர் அதிகாரிகள்கிட்ட பேசின, ஆமாங்க நாங்களும் கேள்விப்பட்டோம்னு சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு நாங்கள் பிணையில் வந்துவிடக்கூடாது, பெயில் வாங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக அருள் வந்து திட்டமிட்டு இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அவர்கள் கைது செய்யப்படவில்லை. உடனடியாக அருள் கைது செய்யப்பட வேண்டும். அவர் குண்டர் சட்டத்தில் போடணும். அவளது தொடர் குற்றங்களை ரெண்டு த்ரீ not seven case இருக்கு. கும்பகோணத்துக்கு போகும்போது இதே மாதிரி அங்க பேச போறோம்னு சொல்லிட்டு வன்முறை தூண்ட வகை கூடிய சோசியல் மீடியாவில் போட்டு போனார். இன்று இரவு இன்று நேற்றைய தினம் என்ன நடந்ததுன்னா, அருள் வந்து வெளில சொல்றார், காவல்துறை விசாரிக்கிட்டோம், நாங்க சேலத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தரப்பில் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு சிறையில் இருக்கக்கூடியவர்களை குண்டர் சட்டத்தில் போடுறதுக்காக நான் பத்து லட்ச ரூபாய் பணம் கொடுத்துட்டேன், நான் யாரை சொல்றேனோ அவங்களை குண்டர் சட்டத்தில் போட போறாங்க என்று நேற்று இரவு அவர் பேசியிருக்கிறார். இது காவல்துறை இப்ப சொன்னாங்க, அநியாயமா இப்படி பொய் சொல்றாரு என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர் சொல்வது உண்மையா பொய்யா என்பது குறித்து விசாரிக்கணும். காவல்துறையை களங்கப்படுத்தக்கூடிய வகையில சொல்றாரா அல்லது உண்மையிலேயே காவல்துறையில யாராவது அந்த பணத்தை வாங்கி கொண்டு இந்த சட்டம் இந்த எங்களுடைய குண்டர் ஆக்ட்ல போடுறதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்களா என்பது குறித்து முடிவெடுக்கணும். இப்ப டிஜிபியை பார்த்திருக்கோம், அவர் ஏடிஜிபியை பார்த்திருக்கோம், அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய காவல் உயர் அதிகாரிகளை பார்த்து முறையிட்டு இருக்கிறோம். இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. காவல்துறை ஒரு தலைப்பட்சமாக நடந்துகிட்டு இருக்கு. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் காவல் உயர்துறை அதிகாரிகளிடம் இதை முறையாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தும். ஏன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய தலைமையிலே இயங்குகிறது. போகின்ற இடங்களெல்லாம் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாடு முழுவதும் ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஒரு மக்கள் பெரும் திரள், மக்கள் ஒரு ஓரணியில் நின்று திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு கருத்தை அவர் உருவாக்கி வருகிறார். ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அதை திசை திருப்புவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பலத்தை சீர்குலைப்பதற்கான முயற்சியை ஆளும் கட்சி காவல்துறையின் மூலமாக செய்வதாக தான் இந்த செயல்கள் இருக்கிறது. எனவே இதை நிறுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் கடுமையான போராட்டத்தை நாங்கள் மேற்கொள்வோம்.
சார், மக்கள் பிரதிநிதியா இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருக்கு ஆஹ், பாதுகாப்பு இல்லைன்ற குற்றச்சாட்டு, இது ஒரு சதித்திட்டம் அப்படின்ற மாதிரி அவரும் ஆஹ், புகார் தெரிவிச்சிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது யாருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு காவல்துறை விரும்புதோ கொடுத்துக்கிட்டோம், அதுலலாம் நமக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அந்த பாதுகாப்பு கொடுக்க தகுதி உள்ள ஆளா அருள்ங்கிறதான் பார்க்கணும். அன்னைக்கு அந்த பாக்கு காய வைக்கிற இடத்துல ரெண்டு போலீசார், அண்ணன் சதாசிவனுக்கு தெரியும், சட்டமன்ற உறுப்பினர், மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் இங்க வந்திருக்கிறார், அவருக்கு தெரியும் அங்க நடந்தது என்ன. தேவையில்லாதது அந்த ராஜேஷ் அவருடைய இடத்துல கொண்டு போய் நிறுத்துறது தான் முதல் பிரச்சனை. இருபது காரோட போறாரு, இருபது காரோட போய் வெளியூர்ல இருந்து ஆளை அழைச்சிட்டு வந்து அந்த ஊர்ல போய் அந்த ராஜேஷ தனியா வந்து கேட்கறான், ஏமா இந்த களத்துல நிறுத்துறீங்க, ஒதுக்கி நிறுத்துங்கன்னு கேட்கிறாரு. அங்க ஆரம்பிச்சதுதான் அந்த பிரச்சனை. எனவே அருள் வந்து காவல்துறை பாதுகாப்பு வழங்குவதற்கு தகுதி இல்லாதவர், அவருக்கு வழங்க வேண்டிய தேவையில்லை. அவர் காவல்துறை என்ற பாதுகாப்பை தனக்கு வைத்துக் கொண்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக அதை செய்வதற்காக அதை பயன்படுத்துறார். நாங்க அந்த விஷயத்துக்கெல்லாம் வரல.
இல்ல, தாக்குதல் நடத்த அவ்வளவு பேர் வர்ற காரணம் கா-
ஏங்க நீ நீங்க ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சீங்க. நீங்க மீண்டும் மீண்டும் இந்த இந்த கேள்வியை கேட்டீங்கன்னா விஷயம் என்னன்னா, அருள் என்ன ஸ்டேட்டஸ போட்டுட்டு கும்பகோணம் போனார். நீங்க எடுத்து பாருங்க சோசியல் மீடியாவை. வாங்க பஞ்சாயத்தை வச்சுக்கலாம், கணக்கு தீர்த்துறேன், கும்பகோணத்துல பாக்கும். இதுவா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சோசியல் மீடியாவில சமூக வலைதளத்துல பதிவு செய்ய வேண்டிய விஷயம்.
இல்ல அப்ப அதை பார்த்து டிகர் ஆகி அங்க சண்டை நடக்குது.
அப்படி இருக்கின்ற பொழுது அப்படி இருக்கின்ற பொழுது வன்முறையை தூண்டக்கூடிய காரியத்தை யார் முதலில் செய்கிறார்களோ அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ரெண்டு எஃப்ஐஆர் போட்டீங்க, இன்னைக்கு அருள் ஊர் சுத்திட்டு இருக்கார், அவர் மீது எடுத்த நடவடிக்கை என்ன? இதுவா காவல்துறை நடவடிக்கை? இதனால் தான் நாங்க சொல்றோம், காவல்துறை நேர்மையாக நடுநிலையோடு நடக்கணும்னு சொன்னா நீங்க எங்க தரப்புல கைது பண்ணிருக்கீங்க, அவங்க தரப்புல கைது பண்ணுங்க. தொடர்ந்து நிறைய குற்றங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ரெண்டு பக்கமும் குண்டார் சட்டை போடுங்க. ஆனால் எங்கள் மீது மட்டும் போடுவதற்கான நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்வது என்பது இது கண்டிக்கத்தக்கது. இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் எங்களுடைய முறையீடு.
அரசியல் பழிவாங்கலோட செய்யறாங்கன்னு சொல்றீங்களா சார்?
கண்டிப்பா தான் வெளிப்படையா தெரியுதா? வெளிப்படையா தெரியுது சார். என்னன்னா சார், நீங்க ரெண்டு சம்பவத்தையும் பாக்குறீங்க, ஒரே கேஸ், கேஸ் இன் கவுண்டர் லீகலா பாருங்க. கேஸ் இன் கவுண்டர் விசாரிக்கணும்னா ஒரே போலீஸ் ஆபீசர் விசாரிக்கணும். சார்ஜ் ஷீட் போட்டா ஒரே கோர்ட்ல ஒரே நீதிபதி ரெண்டு கேஸ் விசாரிக்கணும். இப்ப கேஸ் இன் கவுண்டர்னா ஒரு சம்பவத்தில் இரு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தா கேஸ் இன் கவுண்டர். அப்படி இருக்கும் பொழுது இரண்டு குற்றவாளிகளையும் கைது செய்து காவல் விசாரணை செய்து அவங்களை கஸ்டடியில் எடுத்து இரண்டு தரப்பையும் விசாரித்தால் மட்டும்தான் அந்த குற்ற நிகழ்வுக்கான அந்த தூண்டுதல் யார், காரணம் யார், இன்ஸ்டிகேஷன் எதனால் வந்தது என்பதை கண்டுபிடிக்க முடியும். அப்போ இரண்டு பக்கமும் எஃப்ஐஆர் போட்டுட்டு அந்த எஃப்ஐஆர் அவங்க மேல போட்டதை கூட எப்படி போட்டாங்க? மிகப்பெரிய போராட்டம். அண்ணன் சதாசிவம், கணேஷ் மற்றும் வெங்கடேசன் போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் போய் அங்க பெரிய தர்ணா பண்ணி எஃப்ஐஆர் போட்டே ஆகணும்னு சொல்லி வேறு வழி இல்லாமல் அன்றைக்கு அந்த எஃப்ஐஆர் போட்டாங்க. இப்ப இன்னைக்கு அவர்கள் கைது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று சேலத்துல போய் நாங்க பெரிய போராட்டம் பண்ணணும், தர்ணா பண்ணணும் அப்படின்னு காவல்துறை நினைக்குதா?
இதுதான் எங்களுடைய கேள்வி. எனவே காவல்துறை தன்னுடைய கடமையை அவர்கள் செய்யணும். அதை செய்யலைன்னா நாங்கள் அடுத்த கட்டமாக ஜனநாயக வழியில் எங்களுடைய போராட்டம் மிகப்பெரியதாக இருக்கும். நான் இப்பவும் சொல்றேன், அந்த ராஜேஷ் அவர் வந்து உடல் ஊனமுற்றவர், அவர் வந்து பிசிக்கலி சேலஞ்சு பர்சன். அவருக்கு நாங்க நேஷனல் பிசிக்கலி சேலஞ்சு கமிஷன்ல நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு காவல்துறையிடம் விசாரணை நடத்துவதற்கான அறிக்கையை அவங்க அனுப்பியிருக்காங்க. இந்த வழக்குல பாரபட்சமாக விசாரணை மேற்கொண்டால் அது டிஎஸ்பியா இருக்கட்டும், அல்லது இன்ஸ்பெக்டரா இருக்கட்டும், அல்லது ஏடிஎஸ்பியா இருக்கட்டும், அல்லது எஸ்பியா இருக்கட்டும், எல்லோருமே பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள். நான் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுவேன். இந்த மாதிரி குண்டர் சட்டத்தில் போறதுக்காக நீங்க பிளான் பண்றீங்கன்னா அதை நிறுத்துங்கன்னா குண்டர் சட்டம் போடுவேன். இன்னைக்கு உயர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நியாயமாக இல்லை. நீங்க ஒரு ஒரு சிறப்பு புலனாய்வு விசாரணை அதிகாரியை நியமிச்சு அவங்கள்ட்ட எல்லா கேஸையும் கொடுங்க. இந்த நாலு வழக்கையும் ஒரே ஒரு ஐஓட்ட கொடுங்க, அவர் விசாரிக்கட்டும். அதற்கு பிறகு நான் சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் ரெண்டு வழக்குல மட்டும் விசாரணை பண்ணிட்டு ரெண்டு வழக்குல பண்ணாம இருக்கிறது என்பது பாரபட்சமானது. அதுதான் எங்களுடைய முடிவு.
ஆனா உடல்